நீலகிரி மாவட்டத்தில் தொடர்ந்து பெய்து வரும் மழையின் காரணமாக பல்வேறு பகுதிகளில் மரங்கள் விழுந்தும் மண் சரிவுகள் ஏற்பட்டும் வருகிறது. இந்நிலையில் கடந்த பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று உதகை நகராட்சி முப்பத்தி மூன்றாவது வார்டு பகுதிக்கு உட்பட்ட கீழ் தலையாட்டுமந்து பகுதியில் குடியிருப்புகளுக்கு செல்லும் பாதையில் மண் சரிவு ஏற்பட்டது. இதனால் அப்பகுதி மக்கள் நடைபாதையை பயன்படுத்த முடியாத சூழல் ஏற்பட்டது. தகவல் அறிந்து அப்பகுதியில் அதிகாரிகள் ஆய்வு மேற்கொண்டு நடைபாதையை தற்காலிகமாக சீர் செய்வதற்கு நடவடிக்கை எடுத்தனர். மேலும் மழை பெய்யும் பொழுது அப்பகுதியில் அடிக்கடி மண் சரிவு ஏற்பட்டு வருவதால் தடுப்பு சுவர் அமைத்து தர அப்பகுதி மக்கள் நகராட்சி நிர்வாகத்திடம் கோரிக்கை வைத்தனர். அதன் அடிப்படையில் நீலகிரி மாவட்ட ஆட்சியர் லட்சுமி பவ்யா தன்னீரு அவர்கள் தலைமையில் கூடுதல் ஆட்சியர் கௌசிக் ஆகியோர் மண் சரிவு ஏற்பட்ட இடத்தில் ஆய்வு மேற்கொண்டனர். ஆய்வில் வருவாய் கோட்டாட்சியர் மகாராஜ், உதகை நகராட்சி ஆணையாளர் ஏகராஜ், உதகை வருவாய் ஆய்வாளர் தமிழ்வாணன், முப்பத்தி மூன்றாவது வார்டு நகரமன்ற உறுப்பினர் சகுந்தலா ராஜேஷ் உட்பட அரசு துறை அதிகாரிகள் பலர் உடனிருந்தனர்.
The big shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends.
Sir
கொடுக்குற வரையும் கூப்பிட்டு வந்தாச்சு, செய்யற வரையும் கூப்பிட்டு வந்தாச்சு, எல்லாத்தையும் கூப்பிட்டு
புதுலையில் ஏழு மணி வரைக்கும் இருந்தாங்க சார். ஏழு ஏழரை வரையும் அங்கே ஒரு இது மாதிரி தான் சார். இதே மாதிரி ரோடு.
இதே மாதிரி நீங்க
அப்படியே சரிஞ்சு விழுந்துருச்சு.
மேலே பார்க்க முடியுமா?
அதில் போய் போகணும். இதில்
இல்லை, அவங்கள்ட்ட சொல்லிட்டேன். அந்த ஒரு பெரியவர் நேற்று இருந்தாரு, நம்ம தண்ணி இந்த பக்கம் வராம பார்த்து.
ஆமாம் சார், ஒருத்தர் ஆமாம் நேற்று ஹைட் கம்மிங்க.
பழைய ஸ்டெப் அங்க இருக்குங்க சார்.
அங்கே இல்லை சார், இங்கே சார். இதுல இருந்து இப்படி இதுல இருந்து ஒரு ஸ்டெப் இறக்கிட்டா அவங்க அப்படியே நடந்து சார். இது அந்த இதில் அவங்க நிற்கிறாங்க இல்லைங்களா, கோட் போட்டு சார். இது இறக்கிட்டா இது
Ragam T V YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.